Hi viewers, welcome to Abi's Farm. நம்மளுடைய ஃபார்மில் வந்து புதுசாக ஒரு மூலிகை செடி நடுறேன். அது என்ன செடி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லேண்டில் வந்து நல்லா அழகாக வந்து ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி ஒரு குழியை தோண்டிட்டேன். தோண்டிட்டு அதில் வெங்காயத்தோல், அடுத்து வந்து முட்டைத்தோல், அந்த மாதிரி எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. மண் வந்து நல்லா உரமாக இருக்கும். ஸோ இது என்ன செடி அப்படின்றத சொல்கிறேன் நான். இது நம்ம லைஃப்பில் ஒரு அனுபவம் கிடைச்ச பிறகு தான் இந்த மூலிகை செடியை நடணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே வந்தது. எலும்பொட்டி தழை செடிங்க. ஸோ எலும்பொட்டி செடி அப்படின்னா எலும்பு முறிவுங்களுக்கெல்லாம் வந்து இந்த செடி ரொம்பவே அபூர்வமான செடின்னு சொல்லலாம். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த தழையை வந்து நம்ம சாப்பிட்டாலோ இல்லை நம்ம மேல் பூச்சா பூசினாலோ நமக்கு எலும்புகள் வந்து வலுவடையும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செடியை ரொம்ப தேடி அலைஞ்சு திரிஞ்சு எங்கெங்கேயோ பார்த்தா எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஃப்ரெண்டு மூலயமா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதை வந்து நம்மளுடைய ஃபார்மில் நட்டிருக்கேன். இதோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்.